சனி பகவானின் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற பரிகாரம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாழ்க்கையே வெறுத்து போகும் அளவுக்கு கஷ்டங்கள் வரக்கூடிய காலம் இந்த ஏழரை சனி காலம். நாம் செய்த கர்ம வினை பலன்களை எல்லாம் இந்த ஏழரை வருடத்தில் மொத்தமாக அனுபவித்து நொந்து போய்விடுவோம். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவானால் நிறைய சஞ்சலங்கள் வந்து கொண்டே இருக்கிறதா? சனி பகவானிடம் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள சனி பகவானின் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற ஆன்மீக ரீதியா என்ன பரிகாரம் செய்யலாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் இந்த வீடியோவை பாருங்க. சனி பகவானால் வரும் சங்கடங்கள் தீர இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் முதலில் ஒரு கோவிலில் இருக்கும் அரச மரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அரச மரத்துக்கு அடியில் பிள்ளையார் இருப்பார். நாகங்கள் இருக்கும். சில இடங்களில் அம்மன் சிலை கூட இருக்கும். எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய அரச மரம் நமக்கு பரிகாரத்திற்கு தேவை. அந்த மரத்தை முதலில் தேடி கண்டுபிடித்து விடுங்கள். ஒரு சனிக்கிழமை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டிலேயே சுத்தமாக பச்சரிசியில் எள் சாதம் தயார் செய்து கொள்ளுங்கள். அதை எடுத்துக்கொண்டு இந்த அரச மரத்தடி கோவிலுக்கு செல்லுங்கள். ஒரு தாம்பூல தட்டில் இந்த எள் சாதத்தை கொட்டி அரச மரத்துக்கடியில் வைத்து விடுங்கள். அரச மரத்துக்கு 2 மண் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கவும். உங்களுடைய கையில் ஒரு கைப்பிடி அளவு எள்ளு எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு சனி பகவானை நினைத்து கொண்டு கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று விநாயகர், ஹனுமான், குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த மரத்தை 18 முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறை வலம் வரும் போதும் அந்த மரத்திற்கு முன்பு கொஞ்சமாக எள் போட வேண்டும். அதாவது எள்ளை கொஞ்சமாக சமர்ப்பணம் செய்துவிட்டு அடுத்த சுற்றை தொடங்க வேண்டும். இப்படியாக 18 சுற்று இந்த எள்ளை அரச மரத்திற்கு சமர்ப்பணம் செய்து சனிதோஷம் விலக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டால் எவ்வளவு பெரிய கஷ்டங்களா காலமாக இருந்தாலும் உங்களுக்கு அது சரியாகும். அந்த கஷ்டத்திலிருந்து உங்களை விடுவிக்கும் வேலையை அந்த சனி பகவானே பார்த்து கொள்வார். 18 முறை வலம் வந்த பிறகு 18 முறை அந்த அரச மரத்தை நமஸ்காரம் செய்யணும். போராட்ட காலத்தில் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுடைய பிரச்சனையில் பாதி குறையும். ஒரே ஒரு முறை சனிக்கிழமை நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். 18 முறை வலம் வந்த பிறகு அந்த தட்டில் இருக்கும் எள்ளு சாதத்தை சின்ன சின்ன தொன்னையில் வைத்து ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுத்து விடுங்கள். பரிகாரமே இவ்வளவுதான். நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றினால் சனி பகவான் எந்த தீங்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாது. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் விடிவு காலம் பிறக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை நாட்களில் காலை எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு வெள்ளை சாதத்தில் தயிர் ஊற்றி கருப்பு எள்ளு அதில் போட்டு நல்லா கலந்து இதை காக்கைக்கு வைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் காக்கைக்கு நீங்கள் வைக்க வைக்க அந்த காக்கை அந்த உணவை எடுத்து சாப்பிட சாப்பிட உங்களுடைய அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கம் குறைந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி சனி பகவானால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், அதாவது சனி உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு சனி தோஷம் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் மற்றவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, இவர்களுக்கு உங்களால் முடிந்தா உணவளியுங்கள். அல்லது ஹோட்டலில் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் சமைச்சு தான் கொண்டுட்டு போய் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுடைய பணத்தை போட்டு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுங்கள். அப்படி சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு வாட்டர் கேனில் தண்ணீரும் சேர்த்து வாங்கி கொடுங்கள். இது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறைக்கும். அதே மாதிரி மற்றவருக்கு உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யுங்கள். உங்களால் முடியும் பட்சத்தில், உங்களால் முடியும் அப்படின்ற தருணத்தில் இருக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் பண்ணாமல் இருந்தால் அதுவே உங்களுக்கு இன்னும் அதிக பிரச்சனையை எதிர்காலத்தில் உருவாக்கும். அதனால் இதை கண்டிப்பாக செய்யுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சனி பகவானால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கை நிறைய கல்லுப்பை எடுத்துக்கோங்க. எடுத்து குளிக்கக்கூடிய அந்த தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பக்கெட்டில் போட்டுருங்க. போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிடம் கழித்து அதுக்கு பிறகு குளியுங்கள். இது எதுக்காக அப்படின்னா, இந்த சனி பகவானுடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கும் போது நம்மளுடைய மைண்டு நெகட்டிவ், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு காரியத்துக்கு போகிறோம் அப்படின்னா இது நடக்குமா நடக்காதா, இப்படியெல்லாம் வந்து அதிக வந்து நெகட்டிவ் தாட்ஸு தான் இருக்கும். அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து செய்யறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகளுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுக்கறது, ஏதாவது வந்து தின்பண்டங்கள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு நாய், இந்த ஃபாரின் நாய் கிடையாதுங்க, நாட்டு நாய்கள். நம்ம வீடுகளில் நம்ம வெளியில் போகிற இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாய்கள் சுற்றிட்டு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளுடைய நாட்டு நாய்கள், அந்த நாய்களுக்கு நீங்கள் வந்து பிஸ்கட்டு வாங்கி போடுங்க. பிஸ்கட்டு, வரிக்கி, உணவு, இந்த மாதிரிலாம் வந்து அந்த நாய்களுக்கு வாங்கி போடுங்க. அது வந்து சாப்பிடட்டும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை வந்து கொடுங்க. அந்த அகத்திக்கீரை நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் கொண்டு போய் கொடுங்க. ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி விநாயகரை மனதார வந்து வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கும் மறக்காமல் நீங்கள் வந்து சரியான ஒரு வழிபாட்டையும் மேற்கொள்ளணும். அதே மாதிரி அப்படி வழிபாட்டை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அந்த சனி பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். இப்போ சொன்ன விஷயங்கள் உங்களால் என்னென்ன விஷயங்கள் முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா சனி பகவானுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடிவு கிடைக்கும். இந்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி.